Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode two seventy two seventy one தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோட்ல அடி வாங்கின ஒரு சில பேர் ஓடி போனாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றானுங்க, அந்த ஈவில் கிங்கை பார்க்கறதுக்காக வரானுங்க. வந்தவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, அந்த ஒரு ஃபேரி ரெல்மை ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் பாதுகாத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறானுங்க. இந்த டார்க் கிங் என்ன சொல்றான்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் பவர்ஃபுல்லாம் கிடையாது, அது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹெவன்லி ரெல்மில் தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இன்னொருத்தன் கேட்குறான், அது உண்மையாவே பிரைமோடியல் பீயிங்கா அப்படின்னு கேட்குறான். அது உண்மையாவே பிரைமோடியல் பீயிங்கா இருந்தா இவங்க எல்லாரையும் விட அது மேலே இருக்கும்ல, அதுதான் அவன் சொல்றான். அப்ப நாங்களாம் வந்து ஒண்ணுமே கிடையாதுல அதுக்கு முன்னாடி, அது வந்து லிட்டரலா செயின்ட் லெவல்ல இருக்கும்ல அப்படிங்கிறான். அதுக்கும் அந்த டார்க்கிங் என்ன சொல்றானா, நீ சொல்ற மாதிரி அது பவர்ஃபுல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோ, அதால ஏன் இங்கிருந்து தப்பிச்சு போக முடியல, வெயிட் பண்ணு, என்னோட ஒரிஜினல் பாடி மட்டும் ரெக்கவர் ஆகட்டும், என்ன பண்றான் பாரு அப்படிங்குது. அப்போ இன்னொருத்தன் என்ன கேட்கறான், அதுக்கு முன்னாடி அது வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்கறான். வரட்டும், அதுக்கு தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன், வந்தா அதோடைய பவரும் என்னுடைய பவரும் ஒன்னா கம்பைன் ஆகி இந்த சீலாவது உடையும்ல அப்படிங்குது. இந்த பிளானை கேட்டோன்னே இவங்கெல்லாம் புகழ்ந்து தள்ளுறாங்க, ஐயா உங்களை மாதிரி ஒரு அறிவாளி கிடையவே கிடையாது அப்படிங்கிறானுங்க. சரி சரி நம்ம வந்து லேட் பண்ண வேண்டாம், போய் ப்ரிப்பரேஷன்ஸை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீமனை காட்டுறாங்க. அது என்ன பண்ணுது, மனுஷங்கெல்லாம் பிடிச்சி வச்சிருக்குல்ல, அதுல இருந்து ஒரு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுது. செலக்ட் பண்ணி கூடவே கூப்பிட்டு போகுது. அதான் ஒரு டீமன் கேட்குது, எங்க போறோம் அப்படின்னு கேட்டா ஏதோ சன் காட் ஐலாண்டுக்கு போறாங்களாம். இதை கேட்ட உடனே அந்த டீமன் பயந்து போகுது, ஏதோ சன் காட் ஐலாண்டா, அங்க வந்து இந்த ஃபேரி கிளான் போட்ட ப்ரொஹிபிஷன் இருக்கே, நம்மளாம் போனா செத்து போயிடுவோமே அப்படிங்குது. அதுக்கு தான் இந்த டீமன் என்ன சொல்லுது, பிரச்சனையே கிடையாது, நம்ம உள்ளுக்குள்ள போக போறது இல்ல, இந்த இவனுங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இவனுங்க தான் போக போறானுங்க, இவனுங்க உள்ளுக்குள்ள போய் அந்த ஒரு சீலை உடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் கதையே வேற. அந்த இடத்துல ஒரு டீமன் வெல்லு இருக்கான். அந்த டீமன் வெல்லுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த சோர்ஸ் ஆஃப் டார்க்னஸ் அப்படிங்கிற சீல் பண்ணி வச்சிருக்காங்களாம். அது வெளியில வந்துடுச்சுன்னா இவங்களுடைய பவர் எல்லாம் வந்து டபுளா இன்க்ரீஸ் ஆயிடுமா. அதுக்கப்புறம் பாடுற அந்த ஃபேரி ரெல்மெல்லாம் அடிச்சு உடச்சிருவோம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போறாங்க. இங்க அந்த சன் ஐலாண்டை காட்டுறாங்க. அங்க உண்மையாவே ஒரு பெரிய சன் மாதிரி இருக்குங்க. அதுதான் வந்து ஒரு ப்ரொஹிபிஷன் அப்படிங்கிறத போட்டு இவங்க யாரும் வெளியில போகாத மாதிரி போட்டு வச்சிருக்கு. ஆக்சுவலா இவங்களுக்கு என்னன்னா அந்த சன்னுடைய பவர் வந்து வீக் ஆயிட்டே இருக்காமா, சீக்கிரமா அது வந்து காலி ஆயிடும், நம்ம வந்து பழைய நிலைமைக்கு திரும்ப போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டார்க் கிங்குமே என்ன சொல்றான், ஆமா ஆமா இந்த உலகத்தை டாமினேட் பண்ண வேண்டிய டைம் வந்துடுச்சு அப்படிங்கிறான். இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த டீமன்ஸ் வந்து ஒரு சில மனுஷங்களை கூட்டு வந்ததுல அவங்க வராங்க. இவ என்ன பண்றா, ஒரு ஃபார்மேஷன் மாதிரி போட்டு அவங்கள வந்து பேட்டில் ஃபீல்ட் கூட அனுப்புறா. ஆனா அந்த சமயத்துல அந்த சன் வந்து இவ்வளவு பயங்கரமா அடிக்குமா, என்னடா இது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கே அப்படின்னு சொல்றா. ஆக்சுவலா அந்த டார்க் கிங் என்ன சொல்றான், இது வந்து இந்த டார்க் கிளான் இருக்காங்களே அவங்கள மட்டும் தான் தடுக்குமாமா. உடனே என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு பேரையுமே பயங்கரமா மைண்ட் கண்ட்ரோல்லாம் பண்ணி இப்போ அவனுங்க கண்ணுக்கு இந்த சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபேக்ட் மாதிரி தெரியுது. இது ஆர்டிஃபேக்ட்னு நினைச்சிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு வேகமா போறானுங்க, கையில ரெண்டு கத்தி எடுத்துக்கிட்டு. இவனுங்களே அந்த சன் வந்து பாத்தீங்கன்னா அட்டாக் பண்ணலங்க. ஆனா தேவையில்லாம இவங்க என்ன பண்றாங்க, அந்த சன் இருக்க இடத்துக்கு போய் அதை அட்டாக் பண்ண உடனே அதோடைய டிவைன் பவர் வந்து இவங்களை மொத்தமாக எரிச்சு விட்டுடுச்சு. ஐயோ என்னடா பிளான் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு பாக்குறாங்க. ஆனால் அந்த டார்க்கிங் என்ன சொல்றான், இல்ல இல்ல பவர் வந்து பத்தல, அவங்களுடைய வெப்பன்ஸ் வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக கொடுங்க அப்படின்ன உடனே அடுத்து என்ன பண்றாங்க, இன்னொரு பொண்ணை கூப்பிட்டு வராங்க. இந்த பொண்ணுமே வேகமா போய் அட்டாக் பண்றா, இவளுமே வந்து செத்து போறா. ஆனா அவங்க நிறுத்தல, அடுத்து இன்னொரு பொண்ணை கொண்டு வராங்க. இப்ப இவ போகும்போது என்ன பண்றாங்க, ஒரு டாலிஸ்மன் அப்படிங்கிறத பயன்படுத்தி வெடிக்க வைக்கும் போது இவளுக்கு உள்ள போறதுக்கு வழி கிடைக்குது. அவ வேகமா உள்ளுக்குள்ள போயிட்டா. ஆனா அந்த ஒரு சன் இருக்கு பாருங்க, அதுக்கு கான்சியஸ்னஸ் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட ஏரியாக்குள்ள அத்துமீறி வருவ, செத்து போ அப்படிங்குது. ஆனா அது கொல்றதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்றாங்க, அந்த பொண்ணை வந்து வெடிக்க வச்சிடறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிருச்சு, ரைட்டு டிவைன் பவர் வந்து கம்மியாகுது, சீக்கிரமா அந்த டீமன் வெல்ல நம்ம திறந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடுச்சு இவங்களுக்கு. இப்போ ஃபார்பிடன் ஏரியாவை காட்டுறாங்க. நம்ம ஆட்கள் உள்ளுக்குள்ள போனாங்க இல்லையா, என்னென்னமோ வந்து இவங்களை அட்டாக் பண்ணுது. லின்ஃபங் என்ன பண்றான், எதிர்த்து பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் இவங்க சண்டை போட்டு ஜெயிக்கும் போது இந்த பறவை எதையாவது பேசி நல்லா வாங்கியும் கட்டிக்குது. இப்படியே இவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயிட்டாங்க. அந்த சமயத்துல இந்த ஃபேரி சொல்றாங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த பையன் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு லின்ஃபங் கேட்கும்போது, இல்ல இந்த ஒரு ஆர்டிஃபேக்டை வச்சு அந்த ஒரு டார்க்கிங்கை நம்மளால ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்கறான். அவன் என்ன சொல்றான், நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்மளால முடியலன்னு வச்சுக்கோயேன், நம்ம வந்து சீனியர் டிராகன் கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கிறான். உள்ளுக்குள்ள அந்த டிராகன் போகுது, எது என்கிட்ட ஹெல்ப்பா? முதல்ல இவங்க கிட்ட நான் வந்து ஸ்ட்ராங் அப்படிங்கிறத காட்டிக்கவே கூடாது, ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும். எப்ப பார்த்தாலும் ஏதோ ஜூனியர் மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு என்னையே வேலை வாங்கிட்டு இருக்காங்க, ஒரு பிளானை போடணும் அப்படிங்கிறது. நீ உண்மையாவே தண்டர் டிராகனா இல்ல டன்டனக்கா டிராகனா? இப்போ அந்த ஆர்டிஃபேக்ட் இருக்க இடத்துக்கு வந்து ரீச் ஆயாச்சு. அங்க போய் பார்த்தா அந்த இடமே ஏதோ சொர்க்கத்தின் நுழைவாயில் மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த இடத்த பார்த்த உடனே நம்ம பறவை நான் போய் செக் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடிடுமா. ஐயோ போகாத அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. மறுபடியும் வம்புல மாட்டிக்க போகுது அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலங்க. அங்க இருக்க ஃபேர் எனர்ஜி பயங்கரமா இருக்கான். நம்ம பறவை என்ன யோசிக்குது, இதெல்லாம் நான் அப்சர்வ் பண்ணேன் பயங்கர ஸ்ட்ராங்கா மாறிடுவேன், திரும்ப என் வீட்டுக்கு போனோம்னா அந்த சின்ன பறவைங்களாம் என்னை சுத்தி வட்டம் போடுமே அப்படின்னு சொல்லிட்டு இது யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப லின்ஃபங் கேட்கறான், இந்த இடத்த நியாயப்படி பார்த்தா யாராவது பாதுகாக்கணும்ல, ப்ரொஹிபிஷன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறான். இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ஆஸ் பர் ரெக்கார்ட்ஸ் வந்து இங்க ஒரு ரெண்டு ஏன்ஷியன் ஸ்பிரிட்ஸ் பாதுகாப்பா இருக்கணும், ஆனா ஏன் அது வரலன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா அந்த ஆன்சஸ்டர் தானே இங்க வர வச்சாரு, ஸோ மேபி அவர் தான் வந்து இதெல்லாம் கிளியர் பண்ணி வச்சாரு போல, உனக்கு எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாக்குறாரு போல அப்படிங்கிறாங்க. நீ தான் எனக்கு தெரிஞ்ச டெஸ்டின் சன், நீ போ அப்படிங்கிறாங்க. இப்போ இவனும் அந்த இடத்துக்கு போறான். நம்ம பறவை என்ன சொல்லுது, இந்த ஒரு எனர்ஜி வந்து நம்மளோட சோலை ஸ்ட்ரென்தன் பண்ணும், சீக்கிரமா அப்சர்வ் பண்ணிக்கோங்க அப்படிங்குது. இந்த சில்லுன்னு இருக்குல்ல, இது என்ன சொல்லுது, நானும் வரேன் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இதுவும் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ நம்ம லின்ஃபங் பாக்குறான். அவன் லைட்டா சிரிச்சுட்டு என்ன பண்றான், ஒரு டிவோவர் டெக்னிக் அப்படிங்கறத யூஸ் பண்றான். அந்த டெக்னிக் என்ன பண்ணுது, அசுர வேகத்துல அங்க இருக்க எனர்ஜி மொத்தத்தையும் அப்சர்வ் பண்றோமா. இந்த சில்லுன்னு பாக்குது, ஐயோ நான் கொஞ்சம் தானே அப்சர்வ் பண்ணேன் அப்படிங்குது. அம்மா பறவை சும்மா இல்லாம பாத்தியா, இதுக்கு தான் அறிவாளித்தனமா இருக்கணும், நான் முன்னாடியே வந்து எனக்கு தேவையானதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்குது. இப்போ லின்ஃபங் இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணான்ல, ஸோ இவனோட சோல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அந்த சமயத்தில் ஒரு தண்டர் ட்ரைபுலேஷன் அப்படிங்கிறது வருது. இவங்க அப்படியே வியந்து போய் பார்க்குறாங்க. அதான் அவன் சொல்றான், என்னுடைய சோல் பவர் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறான். இப்படியே இவங்கெல்லாம் பேசி முடிச்சுட்டு வாங்க நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இதுதான் வந்து ஃபைனல் பிளேஸ், இவங்க வர வேண்டிய இடம் இதுதான். இவங்க இப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஃபேர் என்ன சொல்றாங்க, பல வருஷம் ஆச்சு இந்த இடத்து கூட யாருமே வரல, ஆக்சுவலாக உங்க கூட வரதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல சிலை இருக்கு. இவன் ஸ்ட்ரைட்டா போயிட்டு என்ன பண்றான், அந்த சிலைக்கு வணக்கம் சொல்லிட்டு நீங்க தான் என்ன இங்க வர வச்சிங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அப்போ அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சி அந்த காட் ஜெனரல் அங்கே வராரு. அவர் வந்து கேட்குறாரு, ஒரு வழியா வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இவர்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ட்ரூ காட் லெவலில் இருக்கு. இவனுங்களாம் அப்படியே வியந்து போறானுங்க. அதான் லின்ஃபங் கேட்குறான், என்ன இங்க வர வச்சிங்க, எனக்கான பதிலை சொல்லுங்க அப்படிங்கிறான். அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கறதுக்காக வர வச்சேன் அப்படிங்கிறாரு. என்னங்க சான்ஸ் அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல உன்னுடைய பவரை கொஞ்சம் பாரோ பண்ணி அந்த ஈவில் கிங் இருக்குல்ல அதோட ஸ்பிரிட்டை வந்து பியூரிஃபை பண்ணணுமா. லின்ஃபங் என்ன சொல்றான், நான் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது, என்னால் அதை பியூரிஃபை பண்ண முடியாதே அப்படிங்கிறான். அவருமே என்ன சொல்றாரு, ஆமா உன்னோட ஸ்ட்ரென்த்தை வச்சு பியூரிஃபை பண்ண முடியாதுதான், ஆனா இதால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்னஸ் எடுத்து காட்டுறாரு. இந்த ஃபர்னஸ் பேர் வந்து டீமன் பியூரிஃபிகேஷன் ஃபர்னஸ். இது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குங்க, அந்த ட்ரூ காட் ஆர்டிஃபேக்டோட பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இது வந்து இன்கம்ப்ளீட்டா இருக்கு. நம்ம பறவை அவர்கிட்ட போய் கேக்குது, இந்த ஃபர்னஸை நீங்க என் மாஸ்டருக்கு கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேக்குது. அவர் என்ன சொல்றாரு, இந்த ஒரு ஃபர்னஸை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தேன், அதாவது இது one of the top spiritual treasure, நான் கொடுக்க போறதில்ல அப்படிங்கிறாரு. அப்ப ஏன் இதை நீ முதல்ல சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுனுங்க. வாய் மேல ஒண்ணு வைக்கிறான் லின்ஃபெங். அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த ஒரு ஃபர்னஸை ரிப்பேர் பண்ணதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிறாரு. அதுக்கு பதிலாக நான் உனக்கு வாய்ட் கேட் தரேன் அப்படிங்கிறான் மனுஷன். இந்த வாய்ட் கேட் வந்து ஃபேரி கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த லெவல்ல இருக்கு. இவன் கிட்ட லோட்டஸ் பிளாட்ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதை விட ஸ்ட்ராங்கான எனர்ஜி அதுக்குள்ள இருந்து வெளியில வருதுங்க. இவன் யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த டிராகன் என்ன சொல்லுதுன்னா, இதை நீ அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுது. அதாவது இந்த ஃபேரி கிங் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நம்ம உலகத்துல அதை சொல்லணும் அப்படின்னா காட் கிங் அப்படின்னு அர்த்தம். இந்த ட்ரூ காடுக்கு மேல இன்னும் மூணு லெவல் இருக்குங்க. அதுல அந்த லாஸ்ட் லெவல் தான் வந்து காட் கிங், ரொம்ப பவர்ஃபுல். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஒரு ஆர்டிஃபேக்ட் ஒன்று கிடைக்குதுன்னா ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லுது. ஸோ அவர் என்ன சொல்றாரு, இதை பயன்படுத்தி நீ எங்க வேணா டிராவல் பண்ணலாம், அதாவது ஒரு இடத்துல ப்ரொஹிபிஷன் போட்டிருந்தா கூட அதுல இருந்து ஈஸியா நீ உள்ளுக்குள்ள போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவனும் பாக்குறான், ஓகே நான் ஏத்துக்கிறேன், ஆனா அது எப்படி ரிப்பேர் பண்றது சொல்லுங்க அப்படிங்கிறான். இவன்கிட்ட அந்த ஜே டிஸ்க் இருக்கு இல்லையா, அதோட எனர்ஜியை வச்சு தான் இதை ரிப்பேர் பண்ண முடியும். லின்ஃபங்கும் பாக்குறான், கிரியேஷன் ஜே டிஸ்கா, இதுல ரிஸ்க் கொஞ்சம் அதிகமா இருக்கு, நான் எதுக்கும் வந்து தண்டர் டிராகன் கிட்ட ஒரு வாட்டி கேட்டுறேன் அப்படிங்கிறான். அவருமே ஓகேன்னு சொல்றாரு. உள்ளுக்குள்ள போனா அந்த டிராகன் என்ன சொல்லுது, ஜே டிஸ்கை வச்சு அந்த ஒரு ஃபர்னஸை ரிப்பேர் பண்ணா நிறைய ஒரிஜினல் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி அப்படிங்கிறது காலியாயிடும். அப்போ நான் வந்து ரொம்ப காலத்துக்கு தூங்குற மாதிரி போயிடும், அதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது, ஆனா என்னால வந்து இதுக்கப்புறம் உனக்கு ஒரு முறை தான் உதவி செய்ய முடியும் அப்படிங்குது. இவன் பாக்குறான், ஐயோ உங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி கேட்கறான். அது என்ன சொல்லுதுன்னா, அந்த ஜே டிஸ்கும் இந்த ஒரு டிராகனும் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டட். அது ஸ்ட்ராங்கா இருக்கும் போது இதுவும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், அதே சமயத்துல அது வீக் ஆகும்போது நானும் வந்து வீக் ஆக தானே செய்வேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குது. இவன் யோசிக்கிறான். இப்போ அதோடைய மனசுல என்னன்னா, என்னையாடா வேலை வாங்குறீங்க, இதுக்கப்புறம் எப்படி வேலை வாங்குறேன் பாத்துறேன்டா அப்படிங்குது. இவன் யோசிக்கிறான், இந்த டிராகன் அவ்வளவு சீக்கிரம் தேவையில்லாம பேசாதே, இதுவா வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குது அப்படின்னா இதுக்குள்ள ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது, எப்படி பார்த்தாலும் கடைசியா நம்ம நம்மளே காப்பாத்திக்கினா தான் உண்டுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இங்க தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.